என்ன பண்ணுவீங்களோ தெரியாது பாகிஸ்தான், எப்படியாவது நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்க உங்கள் சொத்தெல்லாம் விற்றுருங்க, அப்பந்தான் நீங்கள் கேட்ட மாதிரி ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கான கடன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு I M F international monetary fund Pakistan கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிஏஏ பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ்னு அவங்கக்கிட்ட ஒன்று இருக்குது. அதில் வெறும் பத்தொம்போது ஃப்ளைட்டு தான் ஆக்டிவாக இருக்குது. இந்த ஒரு நிறுவனத்தை யார் தலையில் கெட்டுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு ஆக்ஷனும் நடத்தினாங்க, அதுவும் லைவாக நடத்தினாங்க. அதில் ஆரிஃப் ஹபீப் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கராச்சி பேஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபினான்ஸ் சார்ந்த ஒரு கம்பெனி பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸை வாங்கியிருக்காங்க. இந்திய மதிப்புப்படி நாலாயிரத்தி முந்நூறு கோடிக்கு. இந்த நாலாயிரத்தி முந்நூறு கோடியிலையும் வெறும் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு பணமாக போகும். மீதி இருக்கிற தொண்ணூற்றி ரெண்டு சதவீதத்தையும் இந்த பிஐஏ, அதாவது பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அதை இயக்க முடியும். அதையும் தாண்டி அதில் ஒரு ஆறாயிரத்தி முந்நூறு ஸ்டாஃப் வேறு இருக்காங்க. இந்த நாலாயிரம் கோடியும் மீறி இன்னும் ஒரு ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலமையில தான் பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸை பாகிஸ்தான் அரசாங்கம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிஐஏ ஒரு காலத்தில் இன்னைக்கு உலக புகழ்பெற்ற எமிரேட்ஸ் நிறுவனத்துக்கு ரெண்டு ஃப்ளைட்டு லீஸில் கொடுத்த ஒரு நிறுவனம். அப்பேற்பட்ட ஒரு நிறுவனத்தை பாகிஸ்தான் அரசாங்கம் இந்த அளவுக்கு மோசமாக மாற்றி, நஷ்டத்தில் ஓடக்கூடிய கம்பெனியாக மாற்றி கடன் வாங்குறதுக்காக விற்கக்கூடிய நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்றது தான் இங்கே பிஏஏ நிறுவனத்தினுடைய பரிதாபமான நிலைமையாக இருக்குது. சரி, ப்ரைவேட் கம்பெனி வாங்கிட்டாங்க, அந்த ஆறாயிரத்தி முந்நூறு ஸ்டாஃபையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் கொஞ்ச நாளைக்கு வச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதை பற்றின உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் வரல. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.